Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை எல்லாரும் வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ எல்லார விடையும் நீங்கள் ஒரு பதினஞ்சு டு இருபது கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக எடுக்கணும் அப்படின்னா வந்து அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிச்சு வைங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிச்சு வைங்கன்னா என்ன அர்த்தம்? சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக் வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ரூலு தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? நான் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள நியூ புக் மட்டும்தான் படிச்சிருக்கேன்னா மார்க் கம்மியாக தான் வரும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணால் தான் மார்க் அதிகரிக்க முடியும். ஏன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் குறைச்சி அதிகரிக்க முடியும். நம்ம படித்ததே ஒரு ஐம்பது டு அறுபது சதவீத சிலபஸ்னால் அதை வச்சுக்கிட்டு நம்மளோட மார்க்கெல்லாம் வந்து இன்க்ரீஸோ பூஸ்ட்டோ வந்து பண்ண முடியாது. அதை வந்து ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ தமிழுக்கு வந்து என்னது, சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக் தமிழ் வந்து படிச்சிருக்கணும். சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக் தமிழ் படிச்சிருக்கணும். இந்த ஓல்டு புக் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ninth and tenth old book Tamil வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நல்லா வந்து படிச்சுக்கணும். மீதி சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து கூட ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது போதுமானது. Eleventh twelfth old book Tamil கூட படிச்சுக்கிட்டா நல்லது. அப்போ தமிழை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டும். மேக்ஸும் அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ண முடியும் வேண்டும். ஓகேவா? ஸ்கூல் புக்கில் வந்து என்னென்ன சம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன டைப்ஸில் வந்து இருக்குது அப்படின்ட்டு எல்லா டாப்பிக்கும் கம்ப்ளீட் வந்து பண்ணணும். Time and work, L C M H C F, simple interest, compound interest, இந்த நாலு டாப்பிக்லேருந்து நிறைய கொஸ்டின் வரும். Time and work, L C M H C F, simple interest and compound இன்ட்ரெஸ்ட்லேருந்து நிறைய கேள்விகள் வந்துடும் வரும். அப்போ எல்லா டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் உள்ளதை நல்லா வந்து கவர் பண்ணியிருக்க வேண்டும். இது ஓகேவா? இது ஃபஸ்ட் இனிஷியலாக இதை வந்து கவர் பண்ணிக்கணும். அடுத்து ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு seventy to eighty percentage syllabus படிச்சிருந்தா போதும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இதில் வந்து படிக்க வேண்டாம். ஏன்னா இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிலபஸ்லாம் யாரும் படிக்கவும் மாட்டாங்க, படிக்கவும் முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு கடல் இது. அதனால் இதில் வந்து இவ்வளோ சிலபஸ் வந்து படிக்கணும். ஒரு seventy to eighty percentage seventy percentage படிச்சிருந்தால் கூட போதுமானது. ஆனால் நீங்கள் தமிழுக்கும் மேக்ஸுக்கும் வந்து ஃபுல்லாக தெரவாக இருக்கணும். Okay, one twenty five questions இங்கே இருக்கா, நான் அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் எடுக்கிறது மார்க் பிரச்சனை இல்லை. நூறு மார்க் எடுத்தால் கூட அதில் மிஸ்டேக்கை ரெக்கவர் பண்ணி கொண்டு வர முடியும். ஆனால் நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ணது நூறு கொஸ்டின்னா எடுக்கிறது வந்து எண்பது கொஸ்டின் தான் வந்து எடுப்பீங்க. ஓகே, ப்ரிப்பரேஷன் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கணும். அதில் நீங்கள் நூறு கொஸ்டின் எடுத்தால் கூட பிரச்சனை கிடையாது. அடுத்த ஒரு பதினஞ்சு நாட்களில் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், இந்த நூறை வந்து நூற்றி பதினஞ்சாக வந்து மாற்றுவது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனால் நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணாமல் நூறு கொஸ்டினுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எண்பது கொஸ்டின் தான் வரும். அதிலிருந்து நம்ம ஒன்றும் வந்து பண்ண முடியாது. அதனால் தமிழ் மேக்ஸில் வந்து ப்ரிப்பரேஷன் ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் படித்திருக்க வேண்டும்ங்கிறது ஃபஸ்ட்டு ரூல்.
ஓகே, செகண்டு இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் எக்ஸாம் வந்து எழுதி பாருங்கள். ஓகேவா, ஒரு மாடல் எக்ஸாம் எழுதி பாருங்கள். அந்த மாடல் எக்ஸாமில் உங்களுக்கு தமிழ் எனக்கு தெரிஞ்சு மார்க் வந்து இப்படி தான் வரும். ஏன்னா நம்ம இப்போ மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி ரேங்க் லிஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து அவங்களோட மார்க்கை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டுலேருந்து எண்பத்தெட்டு மார்க் அப்படிங்கிறது மாதிரி வருது. மேக்ஸில் வந்து பதிமூணு டு பதினெட்டு வந்து வருது. ஜிஎஸ்ல வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் வருது. டோட்டலாக ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் வருது. இது யாருக்கு? நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படி வருது. டென் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி கொஸ்டின் கொடுத்தாலும் எப்படி டெஸ்ட் வச்சாலும் எக்ஸ்ட்ராடினரியாக எடுப்பாங்க. ஒன் செவன்ட்டிக்கு மேலே ஒன் எயிட்டிக்கு மேலேங்கிறதெல்லாம் ஈஸியாக எடுப்பாங்க. இவங்களுக்கு இந்த வீடியோ தேவை கிடையாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டிக்கு மேலே எடுக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி பாஸ். ஓகேவா, கிட்டத்தட்ட பாஸ். அவங்க கூட இந்த காம்படிஷன்லேருந்து அந்த காம்படிஷன் போவதற்கு தான் இந்த வீடியோவே. அவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. அவங்களும் ஆட்டோமேட்டிக்காக பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நல்ல பிரகாசமாகவே இருக்குது. ஏன்னா மாடல் எக்ஸாம்பிள் இப்போவே அவங்க தமிழில் நைன்ட்டி ஃபைவ் போடுறாங்க, மேக்ஸில் டுவெண்ட்டி டூ போடுறாங்க, ஜிஎஸ்ல ஒரு ஃபிஃப்டி எயிட் போடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு போயிட்டு நீ இப்படி படி அப்படி படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ வந்து நூற்றி முப்பது டு நூற்றம்பது தான் வருது. எப்படி மாடலில் போட்டு பார்த்தாலும் என்ன எழுதுனாலும் இதுதான் வருது. இது எப்படி இன்க்ரீஸ் பண்ணன்ட்டு இருப்பாங்களே அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகே, அதற்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜு இது கட் ஆஃப் அப்படிங்கிறது எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் லைட்டாக வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த மாதிரி தான் மார்க் வருது, ஆவரேஜ் மார்க். ஓகேவா, ஆவரேஜ் மார்க் வந்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் வருது தொண்ணூறு பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இவங்க இதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஏஓ இந்த எக்ஸாமுக்கு தான், இந்த போஸ்டிங்க்கு தான் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட வேண்டும். போனாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்பிசிக்கு நூற்றி அறுபத்தி ஏழு வந்துச்சு, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கெலாம் வந்து நூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும் கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். ஓகேவா, அப்போ நம்ம ஒரு நூற்றி எழுபதுன்ட்டு டார்கெட் வச்சு படித்தோம்னா விஏஓக்கெலாம் வேணும்னா ஒன் எயிட்டி தான். விஏஓலாம் வேணும்னா இந்த வீடியோவே பார்க்கக்கூடாது. விஏஓலாம் வேணால் எல்லாத்தையும் படிக்கணும், இதை மட்டும் படிக்கணும் அதை மட்டும் படிக்கணும் கிடையாது. விஏஓ போஸ்டிங் வேணும்னா ஏ டு ஜெட்டு எல்லாமே, எல்லா புக்கு எல்லா கண்டென்ட்டுமே தெரிஞ்சால் தான் விஏஓலாம் எடுக்க முடியும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்துடலாம். ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் தேவைப்படும். டைப்பிஸ்ட்டில் போத் ஹையர், ஓகேவா, டைப்பிஸ்ட்டில் போத் ஹையர் இருந்தால் போனாட்டி நூற்றி அறுபது கொஸ்டின் வரைக்கும் கிடச்சிச்சு. நான் ஒரு நூற்றி அறுபத்தஞ்சா டார்கெட் வைங்கிறேன். ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டில் ஹையர் வச்சிருந்தாலே வேலை கிடச்சிரும். நான் உங்களுக்கு சும்மா ஒரு நூற்றி முப்பது கொஸ்டின் போட்டாலே கிடைக்கும். நான் ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டினுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். ஏன்னா நம்ம நூற்றி முப்பது டு நூற்றம்பது தானே எடுக்கிறோம். ஆனால் நமக்கு தேவைப்படுற மார்க் எவ்வளோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. தேவைப்படுற மார்க்கே தெரியாமல் நீங்கள் எப்படி உங்களோட மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணுவீங்க? அதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ மாடல் எக்ஸாம் எழுதுகிறோம்.
ஓகேவா? தமிழில் எயிட்டி வருது, மேக்ஸில் வந்து ஒரு பதினஞ்சு வருது, ஜிஎஸ்சில் வந்து ஒரு முப்பத்தி நாற்பத்தஞ்சு முப்பத்து நாற்பது வருதுன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ தொண்ணூற்றி அஞ்சு, இது எவ்வளவு? ரொம்ப கம்மியாக வருது, நாற்பத்தஞ்சு போடுவோம். எத்தனை? தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு, நூற்றி நாற்பது. நூற்றி நாற்பதுலாம் எடுப்பது கொஞ்சம் கஷ்டம்தான் நம்ம ஆட்கள். ஓகே, நூற்றி நாற்பதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரை அனலைசிஸ் பண்ணணும். கொஸ்டின் பேப்பரை அனலைசிஸ் பண்ணும்போது எப்படி பண்ணணும்னா, தமிழில் நம்ம எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறோம், மேக்ஸில் எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறோம், ஜிஎஸ்சில் எங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் ரெக்கவர். படிக்காமல் தப்பு போடுற கொஸ்டினை ரெக்கவர் பண்ணுவது கஷ்டம். கேர்லெஸ் மிஸ்டேக் ரெக்கவர் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும். நம்மளால் கேர்லெஸ் மிஸ்டேக் ரெக்கவர் தான் பண்ண முடியுமே தவிர, தமிழில் வந்து எழுபது சதவீதம் படிச்சிருக்கேன், மேக்ஸில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முடிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு தமிழில் நூறு சதவீதம் மார்க் வேணும், மேக்ஸில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் முடிச்சிருக்கேன், நூறு சதவீதம் மார்க் வேணும்னா இதெல்லாம் நடக்காத காரியம். ஃபஸ்ட்டு ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிடணும். எழுபது சதவீதம் படிச்சுட்டு எப்படி நூறு மார்க் எடுக்க முடியும்? அந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். எழுபது நூறு பர்சன்டேஜ் படிச்சுட்டு எழுபது மார்க் எடுத்தா சரி கேர்லெஸ் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொண்ணூறுக்கு வந்து நிப்பாட்ட முடியும். அதை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஓகே, இப்போ கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தமிழுக்கா தமிழில் எங்கெல்லாம் மிஸ்டேக் வரும்? இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு மிஸ்டேக் வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஓகேவா? எல்லாருக்கும் மிஸ்டேக் எங்கே வரும்? தமிழில் இலக்கணம் பகுதி ஆள தான் வந்து வரும். இப்போ இலக்கணத்தில் மிஸ்டேக் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. இலக்கணத்தில் எங்கே மிஸ்டேக் வரும்? இந்த ஒருமை பன்மையில் வரும். அன்று வருமா, அல்ல வருமா, அல்லன் வருமா, அந்த ஒருமை நீங்கியன வருமா, நீங்கியதுன்னு வருமான்ட்டு இந்த ஒருமை பன்மையில் மிஸ்டேக் வரும். சந்திப்பிழை, வல்லினம் மிகும் இடங்கள் எது, மிகா இடங்கள் எது, சந்திப்பிழையில் இங்கே இப்பு வருமா, இங்கே இத்து வருமா அப்படின்ட்டு இந்த ரெண்டில் வரும். அடுத்தது இந்த செய்வினை செயற்பாட்டு வினை. ஓகேவா? இது செய்வினையா செய்பாட்டு வினையா, தன்வினை பிறவினையை கண்டுபிடிச்சிடலாம் ஓரளவுக்கு. இந்த வினைகளில் செய்வினையா செயற்பாட்டு வினையா அப்படிங்கிறதுல டவுட் வந்து நிறைய வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மரபு பிழைகள். ஓகேவா? மரபு பிழைகளை வந்து இந்த தண்ணீர் குடித்தான், சோறு உண்டான், பால் பருகினான், முறுக்கு தின்றான். அடுத்தது விலங்குகளோட மரபு பிழைகள், குயில் கூவியது, கூகை அலறும் அப்படின்ட்டு அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். அது வாய்ப்பு இருக்குது தப்பு வர. விடை கேட்டுற வினா, இது பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். விடையை கொடுத்துட்டாங்க, வினா கேட்குறதுல என்னன்னு தோணும். ஆனால் இதில் மிஸ்டேக் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்து எதுகை, மோனை, இயைபு, இதோடைய வகைகள். இது என்ன மோனை, நெ இது இணை மோனையா, இணை மோனையா, பொழிப்பு மோனையா, உருவு மோனையா, முற்று மோனையா, மேற்கதுவாய் மோனையா, கீர்கதுவாய் மோனையா, முற்று மோனையா அப்படின்ட்டு இந்த மோனையோடைய டைப்பு, எதுகையோட டைப்பு, இயைபோட டைப்பில் ஏழு டைப் இருக்குது. அதில் என்ன டைப்புன்னு கேட்கும்போது குழப்பம் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இலக்கண குறிப்பு.
ஓகேவா? இலக்கண குறிப்பும் நல்லா வந்து பார்த்து வச்சுக்கணும். இலக்கண குறிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதில் பிரச்சனை டவுட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர் சொல்லெல்லாம் டவுட் வராது. இது சொல்லிசை அளப்படையா, செயலுசை அளப்படியா, இன்னிசை அளப்படையா அப்படின்ட்டு இந்த அளப்படை இருக்குல்ல, இந்த இலக்கண குறிப்பில் இந்த மூணு அளப்படைகளில் வந்து கன்ஃபியூஷன் வரும். மூணு அளப்படையில் வந்து என்ன அளப்படை அப்படின்ட்டு கன்ஃபியூஷன் வரும். அதுமாதிரி இலக்கண குறிப்புக்கு கொஞ்சம் நல்ல முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கணும். அன்மொழி தொகை என்னது, வேற்றுமை தொகையில் என்னென்ன வகைகள் வருது, எட்டு வேற்றுமை தொகை என்ன, அதோட உருபுகள் வந்து என்ன, வேற என்ன இருக்குது, பண்புத்தொகை, வினைத்தொகை, பேரெச்சம், வினையெச்சம், இருபேருட்டு பண்புத்தொகை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஓகேவா? அதனால் அதையும் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இலக்கண குறிப்பில் இந்த ஏரியாவில் தான் மேக்சிமம் தப்பு வரும். அப்போ இதை கவர் பண்ணிடணும். பாடல் வரிகள், பாடல் வரிகளை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எங்கேருந்து அவங்க கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், புறநானூறு, அகநானூறு, மணிமேகலை, சீவக சிந்தாமணி. ஓகேவா? இந்த மாதிரியான முக்கியமான பாடல்கள் இருந்தது அவங்க பாடல் வரிகள் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு பாடல் வரியே தெரிலன்னா மேக்சிமம் புறநானூறு போடுங்க. ஏன்னா புறநானூறுல இருந்து தான் நிறைய பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது, இதை எழுதியவர் யார் அப்படின்ட்டு கேட்பாங்க. பாடல் வரிகள் வந்து நிறைய கேட்பாங்க. பாடல் வரிகள் அது ரிலேட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். பாடல் வரிகள் கொடுத்து அதனுடைய பொருள், அது அதோடைய வார்த்தையோடைய பொருள், இந்த வார்த்தை யாரை குறிக்கிறது, இதோடைய பொருள் வந்து என்ன, இல்லைன்னா இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்ன, இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூலின் ஆசிரியர் யாரு, அடுத்து இந்த பாடலுடைய பொருள்கள், ஒரு நாலு பொருளை கொடுத்துட்டு ரெண்டையும் மேட்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி பாடல் வரிகளை கேட்கும்போது குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறுகதை மற்றும் தலைப்பாசிரியர், இது வந்து நீங்கள் எவ்வளோ படித்தாலும் அவன் எதையாட்டும் ஒன்று கேட்பான். அதனால இது தப்பு வந்தாலும் விட்டுருங்க. ஆனால் மேக்ஸிமம் சிறுகதை தலைப்பு ஆசிரியரில் வந்து பொறுத்துக்க தான் இது கேட்பான். மேக்ஸிமம் இது பொறுத்துக்க மட்டும்தான் இது கேட்பான். அப்போ பொறுத்துக்கல ஏதாட்டும் ஒன்று கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதனால இந்த சிறுகதை தலைப்பு ஆசிரியர் குறிப்பை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கூற்று, இதை சொன்னது யாரு அப்படின்னு கேட்பாங்க. சொன்னவர் யாருங்கிறதுல நிறைய குழப்பம் வரும். பாரதியாரா பாரதிதாசனா, அவங்க ரெண்டு பேர்லேயும் பெரிய குழப்பம். யாமிருந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யா யாரோ உண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஓகேவா, இந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு இது பாரதியாரும் சொன்ன மாதிரி இருக்குது, பாரதிதாசன் சொன்ன மாதிரி இருக்குன்ட்டு வேணும். எளிய ந நடையில் தமிழ் படிக்க வேண்டும், நூல்கள் இயற்ற வேண்டும். அப்போம்போது இந்த கூற்று சொன்னவரை வந்து கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சிருக்கோம். இங்கே வரும். அடுத்து சிறப்பு பெயர். ஓகேவா, சிறப்பு பெயரில் குழப்பம் வர வாய்ப்பு இருக்குது. எத்தனை எத்தனை சிறப்பு பெயர்கள் இருக்குது, அவங்களுக்கு என்ன விருதுகள் கொடுத்துருக்காங்க, பாவலர் மணி யாரு, பாவலர் யாரு, காந்திய கவிஞர் யாரு, ஊமை கவிஞர் யாரு அப்படின்ட்டு ஏகப்பட்ட கவிஞர் இருக்காங்களா. ஆசுக்கவி, நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களோட இதெல்லாம் உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரிஞ்சிருக்கும். அடுத்து தமிழ் எண்கள், இது பார்க்க ஈஸியாக தான் இருக்கும், அங்கே போய் குழப்ப வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆறு ஏழு எட்டு இந்த நம்பருக்கு வந்து தமிழ் என்ன சொல்லுன்ட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நமக்கு மொதல் ரெண்டு கண்டுபிடிச்சிருவோம், க உ கடலை உருண்டை அப்படின்ட்டு வந்துடும். ஆறு ஏழு எட்டுன்னா அங்கே வந்து கன்ஃபியூஷன் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை வந்து நல்லா வந்து படிச்சுக்கோங்க. அப்போ தமிழில் வந்து இந்த மாதிரி ஏரியாவில் மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஸ்டின் பேப்பரை அனலிசிஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், ஓகே இதெல்லாம் மிஸ்டேக் வருதுப்பா, இதெல்லாம் நல்லா கரெக்ட் பண்ணுப்பா, இதில் தான் நமக்கு பிரச்சனை இருக்குப்பா அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணுங்கள். மேக்ஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு டைம் அண்ட் ஒர்க்கா அதோடைய கான்செப்ட் என்ன, அதை எப்படி செய்யணும். ஓகே, நான் வேணால் உங்களுக்கு ஒரு அது வீடியோ போடுறது கஷ்டம், அது பெரிய வேலை, பெரிய ப்ராசஸ்ஸு. இப்போ எப்படி சொல்ல, டைம் அண்ட் ஒர்க்குனா என்ன பண்ணணும், எப்போவும் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கணும், அந்த எல்சிஎம் எடுக்கணும் அந்த கொடுத்துருக்கூடிய ரெண்டு வேல்யூக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரே ப்ரொசீஜர் தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. அப்போ அதோடைய ஃபார்முலா என்ன, அந்த கான்செப்ட் மட்டும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சிட்டா மேக்ஸிமம் தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஃபார்முலா ஃபார்முலா வந்து தெரியணும். ஃபார்முலா மறந்தால் கூட கான்செப்ட் வைஸ் ஆன்சர் எடுக்க தெரியணும், இல்லைன்னா ஆப்ஷன்ல இருந்து ஆன்சரை எடுக்க தெரியணும். நீங்கள் கான்செப்ட் ரொம்ப முக்கியமாக ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு ஃபார்முலா மறந்துட்டாலோ இல்லைன்னா ஃபார்முலா போட்டு ஆன்சர் செய்ய தெரிலனாலோ கான்செப்டை வச்சு ஆன்சரை எடுக்க முடியும், ஆப்ஷனை வச்சு ஆன்சரை எடுக்க முடியும். இந்த இதற்கெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அடுத்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர் மஸ்ட் பார்த்துருக்கணும். ஒரு இருபது கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்துருக்கணும். நம்ம இப்போ டெய்லியும் வந்து மேக்ஸ்க்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் போட்டுக்கிட்டு இருக்கு, அதை கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் இருபது Tamil previous year question paper வந்து போட்டு முடிச்சாச்சு. அந்த அந்த இதோடைய பிளேலிஸ்ட்டு கீழே கொடுக்குறேன் பாருங்கள். மேக்ஸுக்கும் வந்து இப்போ ஒரு பத்து கிட்ட போட்டுட்டோம், அதோட பிளேலிஸ்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். அடுத்தது நீங்கள் அப்படி பார்க்கும்போது ராங்காக உள்ள கொஸ்டினெல்லாம் வந்து ரைட் பண்ணணும். ஓகே இதெல்லாம் நமக்கு தப்பாக வருது, அதை ரொம்ப அப்படியே டீட்டெயிலாக எழுதக்கூடாது. கொஸ்டின் என்ன, அதுக்கான ஆன்சர் என்னங்கிறது மட்டும் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா போனது போதுமானது. மேக்ஸில் வந்து உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சாலே அழகாக இருபது எடுக்கலாங்க. இந்த கான்செப்ட் மட்டும் நல்லா எல்லா டாப்பிக்கும் தெரிஞ்சுட்டா இருபது வந்து எடுக்கலாம். அதில் கொஞ்சம் ஒரு இதுக்கு ஒரு சில இதுக்கு ஃபார்முலா தெரிஞ்சுட்டு ஆப்ஷன்லேருந்து போடலாம் தெரிஞ்சுட்டுனா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு கொஸ்டின் வரைக்கும் மேக்ஸில் போட முடியும். நம்ம அதற்கு பெருசாக முயற்சி பண்ணாத காரணத்தினால தான் நம்மளுக்கு வந்து மேக்ஸில் வந்து பதிமூணுலேருந்து பதினெட்டு மட்டுமே வருகிறது. இவ்வளோ சொல்லி இவ்வளோ வீடியோ சொல்லி கொடுத்தும் மெசேஜ் வரும், சார் ஆஃப்டர் எக்ஸாம் சார் நான் மேக்ஸில் வந்து பத்து கொஸ்டின் சார், பத்து டு பதினஞ்சு கொஸ்டின் சார், மேக்ஸில் ஒரு அஞ்சு கொஸ்டின் போட்டிருந்தா ஜாப் கிடச்சிருக்குன்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. தமிழில் வந்து தேறிடும், இந்த மேக்ஸில் தான் மார்க் போவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஜிஎஸ்ல வந்து நீங்கள் மற்றவங்களை விட தனித்து தெரியணும், மார்க்கு கூட எடுக்கணும்னா கரண்ட் அவர்ஸை கொஞ்சம் படிச்சுக்கணும். கரண்ட் அவர்ஸ் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் படிச்சுக்கணும். ஏன்னா இதில் பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. சயின்ஸில் ஒரு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு டென்த்து சயின்ஸுங்கிறது மஸ்ட்டு. டென்த்து சயின்ஸில் ஒரு பதினஞ்சு லெசன் இருக்குது. இந்த பதினஞ்சு லெசனை படிக்கணும். இந்த பதினஞ்சு லெசனை வந்து தொண்ணூறு சதவீத பேர் வந்து படிக்க மாட்டாங்க.
ஓகேவா? அப்போ தொண்ணூறு சதவீத பேர் இந்த பதினஞ்சு லெசனும் படிக்க மாட்டாங்க. கரண்ட் அவர்ஸை வந்து ஒரு எழுபது சதவீத பேர் வந்து கரண்ட் அவர்ஸ் வந்து இந்த ஜூலை டு மார்ச் வரைக்கும் வந்து படிக்க மாட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அவுட் ஆஃப் புக் வந்து லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி வந்து யாரும் படிக்க மாட்டாங்க. நீங்கள் வேணா வந்து படிங்க. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் எனக்கு தெரிஞ்சு வரும்னா ஒரு டூ டு த்ரீ கொஸ்டின் வந்து வரும். டுவெல்த்து பாலிட்டியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் வரும். இந்த ரெண்டு சேர்ந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் வரும். அவுட் ஆஃப் புக் வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் வரும். இது வந்து ஒரு பத்து கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கொஸ்டின் வந்து இந்த ஏரியாவிலேருந்து current affairs plus G K, science பத்து, eleventh twelfth history, twelfth polity, out of புக்கில் ஒரு அஞ்சு. இப்போ இந்த லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியே படிக்க வேண்டாம், டுவெல்த்து பாலிட்டியும் வந்து படிக்க வேண்டாம். இந்த டுவெல்த்து பாலிட்டியில் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்று டு நாலு லெசன் வந்து படிச்சுக்கோங்க. டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து ஒன்று டு அஞ்சு லெசன் வந்து படிச்சுக்கோங்க. லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து பாக்ஸு என்னன்ட்டு லைட்டாக அந்த முக்கிய அந்த முக்கியமான இப்போ டாபிக் மட்டும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. பாக்ஸ் மட்டும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, போதுமானது. அது பார்க்கலனாலும் பிரச்சனை கிடையாது. இந்த முப்பதுக்கு நீங்கள் அஞ்சு கொஸ்டின் கரெக்டு அப்படின்னா சோலி முடிஞ்சு. ஓகேவா? இந்த முப்பதுக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கரெக்ட்னா தான் ஓகே அப்படின்ட்டு அர்த்தம். அப்போ இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த இது கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஓகேவா? இதில் இதில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் கொஸ்டின் காட்டும் இதுக்கு நீங்கள் தேடணும். ஃபிஃப்டீன் டு ஃபிஃப்டீன்லாம் கம்மி தான், ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் கொஸ்டின் தேடணும். நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் முக்கியம்னு உங்களோட மார்க் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் முக்கியம்தான். அப்போ இல்லைனா ஒரு பதினெட்டு கிட்ட வந்து போடணும். அடுத்தது இந்த முக்கியமான ஏரியா இதுதாங்க. நீங்கள் கொஸ்டின் பேப்பர் அனலிசிஸ் பண்ணும்போது இந்தந்த பாடங்கள் படிச்சிருக்கீங்களா, இந்தந்த பாடங்களில் கேள்விகள் வரும்போது தப்பாகுதா, அப்போ நல்லா அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. டென்த்து பாலிட்டியில் உள்ள மூணு லெசன், டென்த்து சாரி டென்த்து சோசியலில் உள்ள பாலிட்டி பகுதியில் உள்ள மூணு லெசன், டென்த்து சோசியலில் ஹிஸ்ட்ரி பகுதி, அதாவது ஐயனம்பாங்க அந்த பகுதியை, அதில் உள்ள ஆறு லெசன், டென்த்து சோசியலில் உள்ள ஜாக்ரஃபியில் உள்ள ஏழு லெசன். இந்த பதினாறு பாடத்துலேருந்து கேள்வி கேட்டால் தப்புங்க அப்படிங்கிறத பண்ணவே கூடாது. அப்படி தப்பு பண்ணால் அந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கை சரி பண்ண வேண்டும். டென்த்து சயின்ஸில் இந்த பதினஞ்சு பாடத்துலேருந்து கேட்கக்கூடிய இந்த பதினஞ்சு பாடத்துலேருந்து எட்டு கொஸ்டின் வந்து எக்ஸ்பெக்டட் வந்து பண்ணுது. அப்போ இந்த பதினஞ்சு பாடத்துலேருந்து கேட்கக்கூடிய எட்டு கொஸ்டினுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் அடிக்கணும். அப்போ இதில் மிஸ்டேக்கே பண்ணக்கூடாதுங்களா கான்ஃபிடென்ட்டாக இருங்க. லெவன்த்து எக்கனாமிக்ஸ், டுவெல்த்து எக்கனாமிக்ஸ். ஓகேவா? இந்த எக்கனாமிக்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுல இருந்து மட்டுமே ஒரு எட்டு கொஸ்டின் கேட்பான். ஆனால் இதுக்கு ஒரு பதினாலு பாடம் படிக்கணும். இந்த அஞ்சு பாடம் ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து ஒரு கான்செப்ட் ரிலேட்டடாக தான் படிப்பீங்களே தவிர மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்காது. அதேமாதிரி நீங்கள் ஜிஎஸ் அப்படிங்கிறத டேட்டாவை மனப்பாடம் பண்ணுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு ரீட், இது டேட்டாலாம் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. Read, concept, understand.
யார் யார் எந்தெந்த வருஷம் செத்தார், எந்த டேட்டில் செத்தாருன்னு தேவை கிடையாது. ஆனால் யாருக்கு அடுத்து யார் செத்தார், யாருக்கு முன்னாடி யார் செத்தார், அந்த கால வரிசைப்படுத்துக அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்க வேண்டும். கால வரிசைப்படுத்துக அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதுமானது. எந்த டேட்டு எந்த வருஷம் அப்படிங்கிறது தெரிய வேண்டிய அவசியம் பெருசாக வந்து கிடையாது. சிக்ஸ்த்து செவன்த்து ஹிஸ்ட்ரி, ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எட்டு பாடங்களும் வரும், ஹிஸ்ட்ரி பாடங்களும் வரும். இது ஒரு பதினஞ்சு பாடங்கள் கிட்ட வரும். இதில் வந்து நைன்த்து ஹிஸ்ட்ரியிலும் வந்து ஒரு சில பாடங்கள் உண்டு, அதையும் படிச்சுக்கோங்க. லெவன்த்து பாலிட்டி பதிமூணு பதினாலு பதினஞ்சு இது வந்து முக்கியம். அப்போ இதிலிருந்துலாம் கேள்வி கேட்கும்போது நீங்கள் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து கரெக்டாக சொல்லணும். ஏன்னா எவ்வளோ கம்மியான பாடம் படிக்கிறோம். இந்த சிக்ஸ்த்து டு நைன்த்து பாலிட்டியும் படித்து வச்சுக்கோங்க, அதுவும் முக்கியம். இப்போ இதில் இருந்துலாம் கேள்வி கேட்கும்போது ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து எடுக்கணும். இதில் hundred out of hundred out of ஹண்ட்ரட்னா என்ன கேட்டால் அதுக்கு பதில் கரெக்டாக சொல்லணும். அப்போ இங்கெல்லாம் வந்து மிஸ்டேக் பண்ணால் நோட் பண்ணி வைக்கணும். ஓகே, இதில் நமக்கு தப்பு வருது, அடுத்த டெஸ்ட்டில் இது பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணணும். இதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் மண்டைக்குள்ளே வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டாக ஒவ்வொரு கொஸ்டின் இதை கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? Thirty two minutes to one hour ஆகும். பண்ணுங்க. ஒன் ஹவருக்கு மேலே ஆனாலும் ஒன் ஹவர் டூ ஹவர் ஆனாலும் பண்ணுங்க. ஏன்னா இதுதான் நமக்கு முக்கியமானது. இதை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட்டில் மார்க் இன்க்ரீஸ் பண்ணவே முடியும். இதை பண்ணவே இல்லைன்னா எப்பவும் போல தான் நூற்றி முப்பது டு நூற்றி ஐம்பது வரும். அங்கே போய்கிட்டு உங்களுக்கு இந்த நூற்றி முப்பது எடுக்கிறவங்க ஃபைனலாக நூற்றி நாற்பது எடுப்பீங்க. நூற்றம்பது எடுக்கிறவங்க நூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும் வருவீங்க. நூற்றம்பத்தெட்டு எடுக்கிறது நிறைய பேர் எடுப்பீங்க. ஒரு ரெண்டு கொஸ்டின் போட்டிருந்தா வேலை, அஞ்சு கொஸ்டின் போட்டிருந்தா வேலை, ஒரு ஏழு கொஸ்டின் போட்டிருந்தா வேலை, பத்து கொஸ்டின் போட்டிருந்தா வேலைன்ட்டு வரும். அதுக்கப்புறம் உட்காந்து அனலிசிஸ் பண்ணிட்டு நம்ம ஏன் இப்படி ஆகிட்டோம், நல்லா படிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைப்பது வேஸ்ட். இப்போவே படித்து இதெல்லாம் முடிச்சுட்டு அனலைஸ் பண்ணிட்டோம்னா அது ஒரு யூஸ்ஃபுல். ஆஃப்டர் எக்ஸாம் இதெல்லாம் பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பது வேஸ்ட். ஆஃப்டர் எக்ஸாம் அடுத்த எக்ஸாம் என்ன, அடுத்து என்ன பண்ண போகிறோங்கிறது மட்டும்தான் திங்க் பண்ணணும். இதே மாதிரி எவ்ரி டெஸ்ட்டில் உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் கொஸ்டின் பேப்பரில் ஃபைவ் டு டென் கொஸ்டின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் மாடல் எக்ஸாம் ஒன்று ரெண்டு வந்து முடிஞ்சிட்டு கிட்டத்தட்ட. அப்போது அது அட்டன் பண்ணி அதை இப்படி ஒரு ரிவ்யூ சிஸ்டத்தில் பண்ணால் அதிகமாக மார்க் வரும். ஃபைனலாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் படித்ததை நன்றாக படி. எல்லாரும் என்ன படிச்சிருப்பாங்க? தமிழ் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, மேக்ஸ் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க எல்லாரும். நீங்கள் எல்லாரும் அப்படிங்கிறது என்ன, டிஎன்பிஎஸ்சியில் நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேர்லாம் காம்படிஷன் கிடையாது. அந்த நூறில் பத்து பேர் தான் காம்படிஷனு. அந்த பத்து பேருக்கு தான் இங்கே வேலையும் கிடைக்க போகுது. அந்த பத்து பேருக்குள்ளே நம்ம வரணும்னா ஃபஸ்ட்டு எல்லாரும் படித்ததை நன்றாக படிக்க வேண்டும். தொண்ணூறு பேர்லாம் காம்படிஷனில் கிடையாது, அது பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒரு லட்சம் பேர் நல்லா படிக்கிறாங்கன்னு, ஐம்பதாயிரம் பேர் நல்லா படிக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு லட்சம் கூட வேண்டாம், ஐம்பதாயிரம் பேர் நல்லா படிக்கிறாங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு தானே வேலை கொடுக்க போகிறாங்க.
அப்போ அந்த காம்படிஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இல்லை நம்மகிட்ட டைப்பிஸ்டே கிடையாது, ஸ்டெனோலாம் கிடையாதுன்னா நம்ம அதுலேயும் கம்மி தான். அப்போ நமக்கான காம்படிஷன் கூட அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாரும் படித்ததே நன்றாக அப்படின்னா தமிழ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிச்சிடணும், மேக்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிச்சிடணும், ஜிஎஸ்ல ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் முடிச்சிடணும். இதில் தொண்ணூறு எடுக்கணும், இதில் இருபது எடுக்கணும், இதில் ஒரு நாற்பத்தஞ்சு எடுக்க ஃபஸ்ட்டு ரெடி ஆகிடணும். அப்போ எத்தனை? நூற்றி பத்து, நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின். நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டாலும் வேலை கிடைக்காது. இதை பற்றி உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? இதை படிக்கணும். அடுத்து யாரும் படிக்காதது படி. யாரும் படிக்காதது படினா இந்த இது இந்த கரண்ட் அவர்ஸுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தணும், சயின்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். இந்த லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி, டுவெல்த்து பாலிட்டியை கூட நீங்கள் விட்டுருங்க. இல்லைன்னா இந்த நான் சொன்னோம்ல லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பாக்ஸு, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஒன்று டு அஞ்சு, டுவெல்த்து பாலிட்டியில் ஒன்று டு நான்கு, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த இதில் வந்து உங்களுக்கு போட்டு எடுக்க தெரியணும். இப்போ இந்த பத்து கொஸ்டின் வருதுன்னா இதில் ஒரு குருட்டாம்போக்கில் ஒரு ஆப்ஷன் பியோ அல்லது ஆப்ஷன் சியோ போட்டு உங்களுக்கு ஆன்சரை எடுக்க தெரியணும். அதற்காக கான்ஃபிடென்ட்டாக உழைப்பை வந்து போடுங்க. இதுதான் யாரும் படிக்காதது, ஓகேவா? யாரும் படிக்காததையும் படிச்சுக்கணும். எப்படி படித்தா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். ஸோ ஆல் the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.